வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். மத்தி மீன் பாருங்கள், இது இருக்கிற மீன்லேயே இதில் ஏதோ நிறைய சத்து இருக்கா. அப்புறம் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தா அப்படி. இப்போ இதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருவேன். பசங்கள்லாம் ஸ்கூல் போயிருக்காங்க, நைட்டுக்கு தான் செய்வேன். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலில் எல்லாருக்குமே மீன், கறி, பிரியாணி என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இதை தான் விரும்புகிறீங்க. மீன், கறி, வில்லேஜில் போகிறது, மீதி எல்லாம் விரும்புகிறதே இல்லை. இன்றைக்கி எவ்வளோ ஹெல்த்தியானது போட்டிருக்கேன். சீம்பால் இது வரைக்கும் ஒரு பத்து பேரும் என்னமோ தான் பார்த்துருக்காங்க. காலையில் ஒரு ஒம்பதரை மணிக்கு போட்டேன், பத்து மணிக்கு. இதே மீன் கறி பிரியாணின்னு போடுங்க, இந்நேரம் ஒரு நூறு பேர் பார்த்துருப்பாங்க. பரவாயில்ல, என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்ன மாதிரியே இருக்காங்க. நான் இதெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவேன். எனக்கு சண்டேனா கறி மீன், இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி நாளில் விட்டுருவேன். மீதி நாள்லாம் சண்டே சாப்பிட்லன்னா தூக்கமே வராது. அதே மாதிரி என் சப்ஸ்கிரைபர் என்னுடைய எல்லாருமே என் சேனல் பார்க்குறவங்க எல்லாமே அந்த லைனில் தான் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்தான். தேவைக்கேற்ற மசால் எல்லாம் போட்டு பரட்டி சூப்பராக ஃப்ரீசரில் அவர் உள்ளே போட்டு தள்ளிடலாம். வச்சா ஒரு மாதிரி ஆகிடும். தயவு செஞ்சு யாருமே மீனை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம்னா மீனை கழுவி வைங்க. ஒரு நாலஞ்சு மணி நேரம்னா கட்டாயம் மீனை கழுவி ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, ஃப்ரீசரில் கட்டாயம் வைங்க. நம்ம ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே அந்த பாத்திரத்தை வச்சிங்கன்னா கூலிங் குறைஞ்சிரும். வாங்க இப்போ நல்லா நீட்டாக கழுவிட்டு மசாலா போட்டு வைக்கலாம். பாருங்கள், மத்தி மீன் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மசாலா போட்டு பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து பாருங்க, இந்த மாதிரி வித்தியாசமாக மீன் வருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அந்த பக்கம்லாம் மேட்டூரில் டேம் மீன் அப்படியே உயிரோடு மேட்டூரில் பிடிச்சிட்டு வந்து டேம் ஒட்டி எங்கள் மாமியார் வீடு கோயம்புத்தூர். எங்கள் மாதிரி அவங்க சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்ட மாதிரி அவங்க மேட்டூரில் செட்டில் ஆகிருக்காங்க. அவங்க செஞ்சு கொடுத்த இது அதே மாதிரி இன்றைக்கி செஞ்சுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா வச்சுக்கோங்க. நான் வந்து அரை கிலோ மீனுக்கு வந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்கும், முக்கால் கிலோ இருக்கும். ரெண்டு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி, ஒரு ஐம்பது வெங்காயம் மேலே, சின்ன வெங்காயம் தான் போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம். இது சின்ன வெங்காயத்தை உரித்து காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, இந்த வெ இந்த தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எல்லாமே நல்லா செவக்க வறுத்து நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு, மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. நைஸாக அரைச்சிக்கணும். இது மாதிரி தண்ணி இல்லாத அரைச்சிட்டு வந்தேன். நம்ம தண்ணி வேணால் கலந்துக்கலாம். நீட்டாக நிறையா ஊற்றிடாதீங்க, தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். நான் கா ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மசாலா போட்டு பரட்டிக்கணும்.
ஒரு மணி நேரமாக விடாத மழை ஊற்றுது பாருங்க. இருக்குதுங்க. முக்கால் கிலோ மீனுக்கு அந்த அளவு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட பத்தாவதும் போல் மீதியும் ஆகல. கட்டுக்குள்ளேயே வாசனை நல்லா இருக்குது. கரெக்டாக கொஞ்சம் கூட மீதியாக ஆகலைங்க. இது பரட்டி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடணும். அவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணிங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம். இந்த மசாலா இந்த மீன் எத்தனை பேர் பிடிக்குன்னு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் பார்த்துட்டு எல்லாருமே. கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சூப்பராக மசாலா ஊறிருக்கு. எண்ணெய் நல்லா ஊற்றிட்டேன் பாருங்க. இது மாதிரி எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மசால் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம இங்கே கட்லாலாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சால் செமையாக இருக்கும். ரெண்டு பக்கம் மசால் தடவி உள்ளெல்லாம் மசால் தடவி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. ஸ்லோவாக வைங்க, ஏன்னா மீன் அடியில் தீஞ்சிரும், சவந்துரும், உள்ளே வேகாது. அதனால் இந்த மசாலே வித்தியாசமாக ஒரு வாசனை வருது. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும் பார்க்கலாம். நல்லா ஒரு மாதிரி நல்ல ஒரு வித்தியாசமான வாசனை. இதே மாதிரி மசாலா வச்சு இதே மாதிரி ஸ்லோவாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா போட்டுக்கோங்க. தோசைக்கல்ல செய்யும் பாருங்க, கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை பாருங்க. நம்ம எண்ணெயும் செலவாகாது, உடம்புக்கும் நல்லது. இந்த எண்ணெய் சேராதவங்களாம், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி தோசைக்கல் இது மாதிரி மசால் போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு பூண்டு பல் வச்சுக்கோங்க அரைக்கக்குள்ளே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப சூடாக இருக்குது. அந்த நாள் ஞாபகம் வருதே. எங்கள் மாமியார் வீட்டில் செஞ்சு தருவாங்க இது மாதிரி. உண்மையாலுமே செஞ்சு பாருங்க. எல்லா வறுவலை விட இந்த வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.